ஹாய்டா, welcome to my channel. அம்மா இன்றைக்கி சஷ்டி, அதனால் அடுப்பெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு விரதம் இருக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். செண்பக சஷ்டி எல்லா நாளும் விட ச இன்றைக்கி ஒரு நாள் விரதம் இருந்தால் அந்த ஏழு நாள் விரதம் ஐப்பசியில் வர்ற விரதத்துக்கு சமமாக அந்த ஒரு நாள் விரதம் இருந்து நம்ம அப்பன் முருகனை சாமி கும்பிட்டு நம்ம இருந்தோம்னா அந்த ஏழு நாள் விரதத்துக்கு ஒப்பாமா அந்த செண்பக சஷ்டின்னு சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை மாதம் வர சஷ்டியை வந்து செண்பக சஷ்டின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு அந்த ஏழு நாள் இருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் வீட்டில் எங்கள் பாப்பாலாம் நமக்கு உடம்புக்கு கொஞ்சம் இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது, நீங்கள் வேண்டாமா அப்படின்னாங்க. சரி இந்த விரதம் இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். நான் ஒரு பெரியவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு உடம்பு முடியாதவங்களுக்கு நான் சாப்பாடு கொடுத்துட்ருக்குறேன். மூணு நேரத்துக்கு சேர்த்தியே நூற்றம்பது ரூபா டீ காஃபியோடு சேர்த்தி வாங்கிட்டுருக்கிறேன். சரி நம்ம சாப்பிட்லைன்னா பரவாயில்ல, அவங்களுக்கு மட்டும் பன்னு ஊத்தாப்பமாட்டம் ஊற்றி பூண்டு சட்னி அரைச்சி கொடுத்துட்டேன். பாவம் அவங்க, நம்ம வேணால் விரதம் இருந்துக்கலாம், அவங்களுக்கு உடம்பு சரியில்லாதவங்க, அவங்களுக்கு பத்து வருஷமாக கொடுத்துட்ருக்கேன். நான் ஒன்றும் சும்மா கொடுக்கல. நூற்றம்பது ரூபாய்ங்கிறது வந்து ஒரு அளவான ரேட்டு. கடையெல்லாம் வலிச்சு விட்டுட்டேன், கோலம் போட்டாச்சு. வலிச்சு விடவும் சூப்பராக இருக்குது பாருங்களேன். வேலை அதிகம்தான் இருந்தாலும் வலிச்சு கழுவிறதை விட வலிச்சு விட்டோம்னா சூப்பராக இருக்கும். கோலம் போட்டாச்சு, நல்லா இருக்கான்னு பாருங்கள். திடீர்னு போ வலிச்சு விட்டுட்டு குளிச்சுட்டு சாப்பாடு செய்யலான் இருக்கையில் மண்டபத்துலேருந்து திடீர்னு கூப்பிட்டாங்க, வாங்க கூட்டம் அதிகமாகிடுச்சு, ரெண்டாயிரம் டிக்கெட் ஆமாம், அப்பளம் வடை போண்டாலாம் போடணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதுவும் மறுக்க முடியாது, அதனால் அங்கேயும் போயாச்சு. ஒரு நாலு மணி நேரம் வேலை. அப்பளம் ரெண்டாயிரம் பேர்த்துக்கு அப்பளம் போடுறது, சில்லி போடுறது, எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு வேலையை நம்ம எடுத்து செய்யணும். அது வந்து ரிலேஷன் அப்படிங்கிறனால மண்டபத்து ஓனர் வந்து கூப்பிட்டா நான் போயிடுவேன். அதை செஞ்சு முடிக்கவே மணி மூன்றரை ஆயிடுச்சு. மூன்றரைக்கு மேலே வந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலுக்கு வர்றதுக்கு முதலே கொஞ்சம் சமையல் பண்ணி வச்சுட்டு போயிட்டு வீட்லேயும் தீபம் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. எனக்கு வெறும் சிம்பிள் சமையல் தான்ப்பா விரதத்துக்கு. சாப்பாடு முள்ளங்கி சாம்பார், நம்ம தோ க செடியில் இருக்குல்ல பீக்கங்காய் பொரியல், அப்பளம் கூட இல்லை, ரசம், பருப்பு ரசம், சாம்பார், பீக்கங்காய் பொரியல் மட்டும்தான். அம்மாவுக்கு இதே போதும், இதே பார்த்தா நாளைக்கு வரையிலும் கிடக்கும். அதனால் சிம்பிளாக இருந்தாலும் நல்லா அளவாக செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.